ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா திருக்குறள். திருக்குறளை திரு கூட்டல் குறள் என பிரித்து எழுதலாம். இரண்டு அடிகளால் ஆன குறள் வெண்பாக்களால் ஆனது. மூன்று பால் பகுப்புகளை கொண்டது. மூன்று பிரிவுகள் இருக்குது திருக்குறளில்: அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால். இதில் அறத்துப்பாலில் 38 அதிகாரம் உள்ளது. 4 இயல்கள் உள்ளது. அவை பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். அதுக்குள்ள அதிகாரம் பக்கத்தில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. பொருள்பாலுக்கு 70 அதிகாரம், 3 இயல்கள். அது அரசியல், அங்கவியல், ஒளிவியல். அதுக்கும் 3 அதிகாரம் பக்கத்தில் கொடுத்துருக்கேன். காமத்துப்பாலில் 25 அதிகாரம், அதில் இயன்றியல்கள், களவியல், கற்பியல் அதிகாரம் பக்கத்தில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக 14 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று திருக்குறள். திருக்குறள் 133 அதிகாரங்களையும் 1330 குறள்களையும் உடையது. திருக்குறளுக்கும் 7 என்ற எண்ணிற்கும் மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. திருக்குறளில் 10 அதிகார பெயர்கள் உடைமை என்ற சொல்லில் அமைந்துள்ளது. அது எதெல்லாம்னா அன்புடைமை, அருளுடைமை, அடக்கமுடைமை, அறிவுடைமை, பண்புடைமை, பொறையுடைமை, ஒழுக்கமுடைமை, ஊக்கமுடைமை, நாணுடைமை, ஆள்வினை உடைமை. உலக மொழியில் உள்ள அறநூல்களில் முதன்மையானது. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் 9. திருக்குறளை போற்றி பாடும் நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளில் இடம்பெற்றவை மலர்கள், அனிச்சம் குவளை, மரம் பனை மூங்கில், பழம் நெருஞ்சி பழம், விதை குன்றிமணி. திருக்குறளில் ஆ என தொடங்கி இன் என முடியும். அதில் நல்லா பார்த்துக்க வேண்டியது நீங்கள் 3 சுழியின்னா 2 சுழியின்னா அதை தான் வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. 2 சுழியின் தான். குடும்பம் என்னும் சொல் முதல் முதலில் இடம்பெற்றுள்ள நூல். திருக்குறளை 7 இயலாக வகுத்தவர் மு. வரதராசனார். உருசிய நாட்டில் அணுதுளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் இடம்பெற்றுள்ளது. இங்கிலாந்து நாட்டு மகாராணி விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். அடுத்ததாக மொழிபெயர்ப்பு. திருக்குறள் 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதில் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர், ஜெர்மனில் மொழிபெயர்த்தவர் கிரால், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப், வாவேசு ஐயர், ராஜாஜி, பிரெஞ்சில் மொழிபெயர்த்தது ஏரியல், வடமொழியில் மொழிபெயர்த்தவர் அப்பா தீட்சிதர், இந்தி மொழியில் மொழிபெயர்த்தது பிடி ஜெயின், தெலுங்கில் மொழிபெயர்த்தவர் வைத்தியநாத பிள்ளை, மலையாளத்தில் மொழிபெயர்த்தது கோவிந்த பிள்ளை. அடுத்ததாக திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் தருமர், தாமத்தர், பரிதி, திருமலையார், பரிப்பெருமாள், மணக்குதவர், நச்சர், பரிமேலழகர், மல்லர், காளிங்கர்.
திருக்குறளுக்கான புகழுரைகள் என்னென்ன அப்படின்னா, மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்கு கூறிய அறவுரை தான் திருக்குறள். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் கூறியது ஔவையார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு கூறியது பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே கூறியது பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கிந்நிலத்தே கூறியது பாரதிதாசன். உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம். கால்டுவெல். சோவியத் அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் கூறியது காந்தியடிகள். திருக்குறள் தோன்றிராவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிராவிட்டால் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது கூறியது கி. ஆ. பெ. விசுவநாதம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட ஆதரவை தரீங்களோ அதுக்கு தக்கன என்னோடய வீடியோஸையும் நான் மேலும் உற்சாகத்தோடு உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். வேறு ஏதாவது டாபிக் ரிலேட்டடாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிங்கன்னா அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.